මන්නාරම කොටුව වටේ අපි අලුත් සංචාරක කලාපයක් ඇති කරනවා. ඒ නිසා අධිකරණ ගොඩනැගිලි වෙනත් ස්ථානයකට ගෙනියනවා.
மன்னார் கோட்டையை சுற்றி நாம் சுற்றுலா மையங்களை அமைக்க உள்ளோம். ஆகவே நீதிமன்ற கட்டட தொகுதிகளை நாம் வேறு இடத்துக்கு கொண்டு செல்வோம்.
ඒ සංචාරක කලාපේ අපි බලන්නේ විශේෂයෙන්ම ඉංග්‍රීසියෙන් කියන යොට් නැව් ඒ සියල්ලම වෙන මධ්‍යස්ථානයක් කරනවා.
விசேடமாக இந்த சுற்றுலா வலயத்தை யாட் கப்பல் என்பன வரும் நிலையமாக மாற்றுவதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம். இங்கே சுற்றுலா பிரயாணிகள் வருகை தந்து இங்கிருக்கும் பிரதேசங்களை எல்லாம் சுற்றி பார்க்கலாம்.
මෙතෙන්ට එන්න. මෙතෙන්ට ඇවිල්ලා ඒගොල්ලන්ට පුළුවන් මේ දූපත් වටේ ගිහින් ඒකේ කංකසන්තුරේට ගිහින් තිරුකුණාමලය වෙනකන් නැව්වල යන්න.
அத்துடன் காங்கேசன்துறைக்கும் சென்று திருகோணமலை வரைக்கும் கப்பல் மூலம் பயணிக்கலாம் அல்லது இந்தியாவுக்கும் பயணிக்கலாம். அதில் முக்கிய கேந்திர நிலையமாக மன்னாரும் திருகோணமலையும் காணப்படும்.
නැත්තම් ඉන්දියාවට යන්න. එතකොට ඒක එක ප්‍රධාන ස්ථානයක් මන්නාරම, අනික තිරුකුණාමල.
இடையில் காங்கேசன்துறை இருக்கும். அடுத்ததாக வாட்டர் பேஸ்ட் டூரிசம், கடலை மையமாக கொண்ட சுற்றுலா வலயத்தையும் ஏற்படுத்துவோம்.
මැද තියෙනවා කංකසන්තුර. එතකොට අන්න ඒ ඒ වගේම අනික වෝටර් බේස් වෝටර් බේස් ටූරිසම් මූද පදනම් කරගත්ත ඒකෙත් මේ ස්ථානයක් කරගන්න.
வடக்கில் சூரிய சக்தி, காற்றாலை சக்தி போன்றவற்றை ஈடுபடுத்த முடியும். அதன் மூலமும் பயன்பெறலாம். மன்னாரில் கனிம மணலும் காணப்படுகிறது.
උතුරේ විශාල ලෙස සූර්ය බලය, සුළං බලය එහෙම යොදවන්න පුළුවන්.
இது தொடர்பில் பாரிய எதிர்ப்பை இன்று வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
ඒකෙනුත් ප්‍රයෝජනය අරගන්න.
ஆகவே ஆய்வு அறிக்கைகளை பெற்று மன்னார் மக்களினுடைய அபிலாஷைகளை பெறுவதற்கு நாங்கள் மீண்டும் ஒப்படைக்கிறோம்.
මන්නාරමේ ඒ වගේම ඛනිජ වැටි තියෙනවා. මේ කියන්නේ විශාල විරුද්ධත්වයක් අද ප්‍රකාශ කරා.
அதன் பின்னர் இதனை முன்னோக்கி கொண்டு செல்வதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கலாம்.
ඉතින් අපි සම්පූර්ණ වාර්තා අරගෙන අපි ආපහු බාර දෙන්න මන්නාරමේ ජනතාව
எமது மின்கட்டமைப்பை இந்தியாவுடன் தொடர்புபடுத்தி மின்சாரத்தை இந்தியாவுக்கு விற்பதற்கு நாங்கள் எண்ணுகிறோம்.
යනවද නැද්ද?
ஆகவே அதற்கு மின்சார கம்பிகள் தேவைப்படுகின்றன.
අපි ඉන්නේ ලංකාවේ විදුලි බලය ඉන්දියාවට එකතු කරලා අපේ විදුලි බලය ඉන්දියාවට විකුණන්න.
கடலுக்கு கீழாக கொண்டு செல்லும் மின்சார கம்பிகளை எம்மிடம் இருக்கின்றன.
ඒ නිසා එතෙන්ට ඕන විදුලි රැහැන් ඒක තියෙන්නේ මුහුද යටින් ගෙනියන්න.
சப்மரீன் கேபிள் இந்தியாவுக்கு செல்லும் இந்த கம்பி இணைப்பு பகுதியில் மன்னார் மாவட்டமே உள்வாங்கப்படுகிறது.
සබ්මරීන් කේබල්. දැන් තියෙන හැටියට මන්නාරම නැත්නම් මේ දිස්ත්‍රික්කයේ ප්‍රදේශය තමයි ඒකට ඇතුළත් වෙන්නේ ඉන්දියාවට යන.
இரண்டாவதாக தலைமன்னாரையும் இந்தியாவையும் இணைக்கும் அந்த கப்பல் சேவை, அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கும் வேலை திட்டத்தில் ஆரம்பகட்ட சாத்தியக்கூறு ஆய்வுகள் நிறைவு பெற்றுள்ளன.
දෙවනුව තලේ මන්නාවයි රම්මේටද එකතු කරගෙන යන්න අපි ඉන්නේ මේ නැව එනකන්.
ப்ரீ ஃபீசிபிலிட்டி ஸ்டடீஸ் ஓவர்.
ඒක ප්‍රමාදයක් වෙලා තියෙනවා.
ஆரம்பகட்ட சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தற்போது இணங்கியுள்ளோம்.
ඒ නැව එතන ඉඳන් ඉන්දියාවයි ලංකාවයි එකතු කිරීමේ වැඩසටහනේ මූලික අත්වේරුම් වැඩ ඉවරයි.
அது வெற்றியளித்தால் மன்னாரின் நிலைமை மாற்றமடையும். ஆகவே காணிகள் இருந்தால் விற்க வேண்டாம்.
Pre-feasibility studies over.
அப்படியாயின் நேரடியாக திருகோணமலை வரைக்கும் எம்மால் பாதை ஒன்றை அமைக்க முடியும்.
දැන් අපි එකඟ වෙලා තියෙනවා මේ මූලික වාර්තාව ෆීසිබිලිටි ස්ටඩි එකට ලබා ගන්නට කියලා.
திருகோணமலையையும் எரிசக்தி நிலையமாக மாற்ற முடியும்.
ඒක සාර්ථක ත්‍රිකුණාමල.
எல்ஐஓசி நிறுவனம் நாகப்பட்டினத்தில் இருந்து திருகோணமலைக்கு கடலுக்கு அடியில் குழாய் ஒன்றை அமைத்து அவர்களுக்கு சொந்தமான எரிபொருள் தாங்கிகளுக்கு எரிபொருளை நிரப்பிக்கொள்ள முடியும்.
දැන් තියෙනවන විකුණන්නේ වෙනුවම එසේ ඒ වගේම කෙලින්ම තිරුකුණාමලය වෙනකම් පාරක්.
எமது சுத்திகரிப்பையும் நாம் திருகோணமலைக்கு கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கிறோம்.
තිරුකුණාමලයේත් බලශක්ති මධ්‍යස්ථානයක් කරා. එල් I O C සමාගම නාගපට්ටනම් ඉඳන් තිරුකුණාමලයට වටයක් දාගන්නවා මූද යටින් ඇවිල්ලා ඒගොල්ලන්ට අයිති තෙල් ටැංකි වලට ඒ තෙල් ගෙනත් තියන්න.
மற்றொரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்குமாறு இந்தியாவிலிருந்து ஒருவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அது தொடர்பிலும் நாம் தற்போது கவனம் செலுத்தி வருகிறோம்.
අපේ පිරිපහදුවත් තිරුකුණාමලයට ගේන්න මම බලාපොරොත්තු වෙන්නේ. තවත් තෙල් පිරිපහදුවක් දාන්න කියලා ඉන්දියාවේ එක්කෙනෙක් ඉල්ලලා තියෙනවා. ඒ ගැනත් අපි දැන් සලකාගෙන යනවා.